நட்புகளுக்கு காலை வணக்கம் இன்னைக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தான் பண்ண போறேன் இது நம்ம தமிழ்நாடுல ரொம்ப ஃபேமஸ் அதனால நான் ஒரே தான் ஃபுல் டீட்டெயில் சொல்ல போறேன் ஆஜி மூவனா பைகனோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தமிழ்நாட்டுல பேசி ஃபேமஸ் சேட்டு குறிப்பா பெஞ்சா வச்சு கெமித்தி குறிச்சி கெமித்தி குறிச்சி கோண மசாலா மிக்ஸ் குறிச்சி தெக்கிக்கு குறந்து பினா பியாஜோட குறிப்பா பெஞ்சா வச்சு ஆஜி குருவார்

பித்திர கோணம் புக்க வச்சு கோணம் செக் கொரிக்கி புள்ளோ கட் கொரிக்கி ரக்கி பையன் தரக்கார் கத்திரிக்காய் வந்து நம்ம இவது ஹைதராபாத்துலேருந்து வாங்கிட்டு வந்தார் அவரு இங்கே ஒரு சில வெஜிடபிள் எல்லாம் ரொம்ப சு காஞ்சி போன மாதிரி கிடைக்கிது என்ன ஆச்சுன்னு தெரியல ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால அதனால வந்து கோவக்காவும் கத்திரிக்காவும் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க நான் கோவக்காய் வந்து ஒரு சைடில் வெங்காயம் இல்லாமல் ஃப்ரை பண்ணி அது கூட் பண்ணின்னு இருக்கேன் இது உள்ள பயக்கணும் பித்திரை ரக்கி பின் ஸ்டஃபிங் குறிப்பாப்பின் సాంబర్ పౌడర్ ఆసలా మసాలా మసాలా సు మిస్ గరువారోటా బీనా పియాజ కు ఫ్రై ఆ బాధ స్టింగ్ దరకారంస్ காரலிகாரி மஞ்ச ரே தரக்காட்டு அமௌ பார்த்து சோப்பை வர மசாலா சஃபிங் ஸ்டஃபினி இன்னைக்கு வேலைக்கிழமைன்றதால நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டோம் இதுல இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கல வெறுமனா ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுடர் கொஞ்சம் மிளகாத்தூள் மிளகாத்தூள்னா குழம்பு மிளகாத்தூள் உப்பு அது கூட கொஞ்சம் பெருங்காயம் மஞ்சத்தூள் கொஞ்சம் அவ்வளோதான் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதுக்குள்ளே வந்து நான் இதை வச்சிருத்துறேன் ஆனால் நம்ம நார்மலாக மற்ற மாதிரி ஸ்டப்பிங் பண்றதுன்னா கொஞ்சம் வேர்க்கடலை எள்ளும் அரைச்சி வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு ஆனா நாங்க அது பண்ணல இதை மட்டும் பண்ணிட்டு தயிர் சாப்பாடு போட சாப்பிட்றதுக்காக தான் அவர் சொர்சத்தில பொக்கிக்கு சபு பைகான ரக்கிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரக்கிக்கு சிஜிவா பையன் தரக்காரு ஏ சங்கரம் குறிப்பா பையனா நார்மலி டிக்க ராசி நைத்தோ பாதாமென்னா சேட்ட போய் பேஸ்ட் குறிக்கி சேம் மசாலா மிக்ஸ் குறிக்க ரக்கி பட்டம் ரூபாய் அவ படியா டேஸ்ட் இருப்பா சேட்டா ஆந்திரா ரெஸ் செமித்தி ஏட்டு சிம்பிள் ஆமா பொக்கால் பத்த காய்ப்பயும் படியா ரோ இப்போ சிம்ல ரொக்கிக்கு பானி கீச்சு பொக்கிப்போ பயன் தற்காருனே ம கடுகு எண்ணெய் தான் போட்டிருக்கேன் எண்ணெய் எதுவுமே போடாம சிம்ல வச்சு அப்படியே கவர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வேக வச்சோம்னா ஃபுல் சைட வந்து ரொம்ப சாஃப்டா வந்துடும் ஆனா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்ல வேக வச்சா மட்டும்தான் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகம் எண்ணெயில மட்டும்தான் வேக வைக்கணும் சரி பாண்டி டிக்கபி பொக்கிப்பானே மசாலா மசாலா சரிஜி ரயில டேஸ்டிசி வகா அமௌ பக்கத்தி ரயில சைட் பை சைடு என்ன குந்துருப்பி ஃப்ரை குறிச்சு அவன் அஜி டால்மா கொருக்கி குருவாருன்னா சைடு போய் டால்மா சங்கர பர்த்த காய் பாப்பை வெங்காயம் பூண்டு இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் டால்மா பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி வெயில் பார்த்தீங்களாவே தெரியும் டால்மா வந்துட்டு எல்லா வெஜிடபிளும் போட்டுட்டு நம்ம சாம்பார் மாதிரியே தான் பண்ணுவோம் ஆனால் சாம்பார் டேஸ்ட் வராது எல்லா வெஜிடபிளும் வந்து குழஞ்சிடும் ரொம்ப நல்லா இருக்கும் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு பயங்கரம் ரெடி ஆயிக்கல படியாக ஃபுல் சிஜிக்கு வச்சு உப்புறனா தனியா பத்திரம் கடிப்பத்தா பொக்கிப்ப டைம் ரூபாய் படியா ரொம்ப ஒரு சார தனியா பத்திரம் மில் நம்ம காவ் ரீட்டுப்பும் சீட்ட பொக்கி நந்தி ஆல்ரெடி பைகணம் சிஜிப டைம் ரெ பிஸி கடிப்பத்தா பொக்கிதுச்சு கடி பத்திர பிளேவர் ஸ்மெல் படியா பயணம் சங்கரம் மிசிக்கு பொழு ரொய்ப்போம் இங்க வந்து ஒரு சாலை வந்துட்டு இந்த சாமி கும்பிடுறதெல்லாம் வந்து ரொம்ப பாப்பாங்க கரெக்டா இன்னைக்கு இதை செய்யக்கூடாதுன்னா அன்னைக்கு அது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வெங்காயம் பூண்டு வீடெல்லாம் கேஸ் எல்லாம் சுத்தமா தொடைச்சிட்டு அதுக்கு முன்னாடி நாள் வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு நாங்க பண்ணியிருந்தோம்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி கேஸ் எல்லாம் கிளீன் பண்றவாங்க டீ கூட சரி டீ தானே குடிக்க போறோம் அதே கேஸ்லயே பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இல்ல ஃபுல்லா தொடைச்சிட்டு எல்லாமே ரெடியா பண்ணுவாங்க கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு ஃபுல்லாக சாஃப்டாக இது உப்பு கம்மியாக போட்டு பா அப்பாவுக்கு கொடுக்கறதுக்காக எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு எக்ஸ்ட்ரா பண்ணிடுவோம் ஏன் வைகணும்னா பாபாங்க பையன் லூணோ டிக்க கம் வச்சு அம்மா காய்ப்பை போயிட்டு அவுட்டிக்கை லூனை பொக்கிக்க அவுட்டிக்க மசாலா பொக்கிக்கு அப்புறம் சிம்ரை ரக்கிக்க செஞ்சிடுவோம் எங்களோட சாப்பாடு ரெடி கீரை அப்பளம் கத்திரிக்காய் கோவக்காய் ஃப்ரை டால்மா என்னோட ச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச்